السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ருடைய தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலே நாம் எல்லாம் தற்பொழுது இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே நாளை ஆகிரத்துடைய மறுமையுடைய நாளிலே வல்ல ரஹ்மானுடைய அன்பையும் கருணையையும் அவனுடைய மகத்தான மன்னிப்பையும் பெற்று நரகத்திற்கு சென்று விடாமல் எடுத்த எடுப்பிலேயே சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்ற மிகப்பெரிய ஒரு ஆசையோடு ஆர்வத்தோடு நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாளை மறுமையிலே நரகத்துடைய கொல்லிக்கட்டைகளாக நாம் ஆகிவிடக்கூடாது. நாமும் சரி, நம்முடைய குடும்பத்தார்களும் சரி, அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினால் அவனுடைய மன்னிப்பை பெற்று சொர்க்கத்தை நோக்கி ஓட்டிச் செல்லப்படக்கூடிய அந்த கூட்டத்தில் ஒருவராக நாம் இருக்க வேண்டும் என்று நாம் ஆசைப்படுவது மிக பெரிய ஒரு நன்மை நமக்கு தரும். அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படி நாளை மறுமையிலே சொர்க்கத்தை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்காக மார்க்கம் நமக்கு சில எளிய முறைகளை கற்றுத்தருகிறது. இந்தந்த காரியங்களை எல்லாம் நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு சொர்க்கம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நரகம் சம்பந்தமாக நமக்கு திருமறை குர்ஆன்ல பல இடங்களில் நமக்கு எச்சரிக்கை செய்கின்றான். அந்த எச்சரிக்கைகள் எல்லாம் ஒவ்வொரு நேரமும் நாம் உள்ளத்துல ஆழமாக பதிய வைத்துக் கொண்டு நரகத்தை விட்டு பாதுகாப்பு பெறக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ கூ அன்ஃபுஸக்கும் வஅஹ்லிக்கும் நாரா.
இறை நம்பிக்கை கொண்டோரே, உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வகூது ஹன்னாஸ் வல் ஹிஜாரா, அந்த நரகத்துடைய எரிபொருட்களாக மனிதர்களும் கற்களும் ஆவார்கள். அந்த நரகத்துக்கு மேலே கடுமையும் கொடூரமும் கொண்ட அதிபயங்கரமான வானவர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் என்ன ஏவினானோ அதை அவர்கள் கணக்கச்சிதமாக செய்து முடிப்பார்கள். ஈவு இரக்கம் கூட பார்க்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு நரகம் என்று இருக்கிறது. அதை இந்த உலகத்தில் ஆட்டம் போட்ட, அழிச்சாட்டியம் செய்த, என்னுடைய வசனங்களை புறக்கணித்த, என்னை மறுத்த ஒவ்வொரு பாவிகளுக்கும் நாம் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். அப்படிப்பட்ட அந்த நரக நெருப்பை விட்டு நீங்கள் பாதுகாப்பாக எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனை நமக்கு சொல்லி காட்டுறான். அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தன்னுடைய பிரார்த்தனையில் அடிக்கடி இந்த துஆவை இடம்பெறச் செய்வார்கள். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனதன் வ கினா அஸாபன்னார். அல்லாஹ்வே, எங்கள் இறைவனே, இந்த உலகத்திலும் எங்களுக்கு நீ நல்லதை தாயா அல்லாஹ், நாளை மறுமையிலும் எங்களுக்கு நல்லதை தா. வகினா அதாபன்னார், நரகத்துடைய வேதனை விட்டும் எங்களை நீ பாதுகாப்பாயாக என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தன்னுடைய பிரார்த்தனையில அடிக்கடி இந்த துஆவை என்ன செய்வாங்க, கேட்பார்கள் என்ற செய்திகளை நாம பார்க்கிறோம். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, நரகம் அதனுடைய அந்த சுவாசத்தை கூட உணராதவர்களாக அல்லாஹ்வுடைய கருணையால் எடுத்த எடுப்பிலேயே சொர்க்கத்துக்கு போக வேண்டும் என்ற ஆசையோடு நாம் இந்த உலகத்தில் வாழ வேண்டும். அதற்காக மார்க்கம் நமக்கு சில வழிமுறைகளை சொல்லித் தருகிறது. அந்த வழிமுறைகளை நாம் பின்பற்றி நடக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய கிருபையினால் சொர்க்கம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ஏராளமாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள், பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியதிலேயே மிக தலை சிறந்த ஒரு துவா. அந்த துவாவை யார் காலையிலோ மாலையிலோ ஓதி, அந்த ஓதின பிறகு காலையில் ஓதிவிட்டு அந்த மாலையை அவர் மரணிக்கக்கூடியவராக இருந்தால் அவர் சொர்க்கத்தை சந்திப்பார், சொர்க்கத்துக்கு போவாரு. இறை நம்பிக்கையோடு தூய்மையான எண்ணத்தோடு இந்த பிரார்த்தனையை ஓதக்கூடியவர்களாக இருந்தால் சொர்க்கம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அனா அப்துக வ அனா அலா அஹதிக வ வஅதிக மஸ்ததஅது அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅது அபூ லக பினிஅமதிக அலைய வ அபூ லக பிதம்பி ஃபக்ஃபிர் லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. அழகான அற்புதமான ஆழமான அர்த்தங்கள் கொண்ட இந்த துவாவை நம்பிக்கையோடும் தூய்மையான எண்ணத்தோடும் காலையில ஒருவர் ஓதிவிட்டு அந்த மாலையில் மரணித்தாரானால் அவர் சொர்க்கவாசியாவார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இந்த துவாவை ஒவ்வொரு நாளும் அதிகம் ஓதக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களிடத்துல ரபியா பின் கஅப் என்று சொல்லக்கூடிய, கலப் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, இளைய சஹாபி, அவர் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட இருக்கக்கூடிய நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த ரபியா அவர்களிடத்தில் கேட்கிறார்கள், ரபியாவே உனக்கு என்ன வேணும், ஏதாவது என்று கேளு. ரசூலுல்லாஹ்வுக்கு பணிவிடை செய்யக்கூடிய ஒரு சிறுவர். அப்ப அந்த சிறுவர்கிட்ட அல்லாஹ்வுடைய தூதர் உனக்கு என்ன தேவை அதை கேளு அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த சிறுவர் சொல்கிறார், இளைய சஹாபி சொல்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் நாளை மறுமையில உங்களோடு இருக்கணும் சொர்க்கத்துல அப்படிங்கிறாங்க. நான் நாளை மறுமையில சொர்க்கத்துல உங்களோடு இருக்கணும், இதான் எனக்கு தேவை அப்படிங்கிறாங்க. உடனே ரசூலுல்லாஹ் வந்து சஹாபிட்ட சொல்றாங்க, இதான் தேவையா, வேற எதுவும் தேவை இல்லையா, வேற ஏதாவது கேட்கலாமே, காசோ பணமோ வேற ஏதாவது விஷயத்தை கேட்கலாமே, நீ நல்லா யோசிச்சு பதில் சொல்ல அப்படின்னு என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹ் அந்த ரபியா அவங்க கிட்ட சொல்றாங்க. உடனே ரபியா கொஞ்சம் யோசனை பண்ணி மீண்டும் வந்து என்ன செய்றாங்க சொல்றாங்க, என்ன யோசனை பண்ணிட்டியா? ஆமா, என்ன வேணும்? அல்லாஹ்வுடைய தூதரே, நான் நாளை மறுமையில சொர்க்கத்துல உங்களோட இருக்கணும், அதான் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிறாங்க. இதான் வேணுமா? சரி. அப்போ ரசூலுல்லாஹ் அவருக்கு ஒரு வழியை சொல்லி காட்டுறாங்க, அப்படியானால் நீ அதிகமாக சஜிதா செய் அப்படிங்கிறாங்க. நீ அதிகமாக சஜிதா செய்வீரானால் நாளை மறுமையில என்னோடு சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்பு உனக்கு கிடைக்குங்கிறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த கண்கள் தேடுகிறது. அல்லாஹ்வுடைய தூதரை நாம் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த அந்த மனிதரை இன்று நாம் என்ன செய்யறோம், நேசிக்கிறோம். அவரை பார்க்க மாட்டாமல் ஏங்கிக் கொண்டிருக்கிறோம். நாளை மறுமையில சொர்க்கத்தில் அவர்களோடு இருக்கக்கூடிய வாய்ப்பு என்பது மிகப்பெரியது, அளப்பெரியது, பாக்கியம் மிக்கது. அப்ப அப்படிப்பட்ட அந்த வாய்ப்பை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால், அதிகமாக சஜிதா செய்தோம் என்று சொன்னால், தொழுகையை நிலைநாட்டினோம் என்று சொன்னால் இந்த வாய்ப்பு கிடைக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டினாங்க. அப்போ சொர்க்கம் கிடைப்பதற்கு இது ஒரு அழகான வழிமுறையா இருக்குது. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, நீங்க ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பிறகு, ஒரு நாளைக்கு 5 வேளை தொழுகை, இந்த 5 வேளை தொழுகைக்கு பிறகு ஆயத்துல் குர்சி நீங்க ஓதுங்க. சூரத்துல் பக்கராவுடைய அந்த ஆயத்துல் குர்சி என்று சொல்லக்கூடிய அந்த வசனத்தை நீங்கள் ஓதுங்கள். யார் இந்த வசனங்களை ஓதுகிறாரோ அவருக்கு சொர்க்கம் கிடைப்பதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கின்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்ன செய்தியை நம்மளால் ஹதீஸ் கிரந்தங்களை பார்க்க முடிகிறது. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இந்த செய்தியை உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னதாக, யார் ஒவ்வொரு நாளும் கடமை அல்லாத சுன்னத்தான தொழுகைகள் 12 ரக்காத்தைகள் தொடர்ச்சியாக தொழுது வருவாரோ அவருக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளை மறுமையிலே பிரத்யோகமாக சொர்க்கத்திலே ஒரு மாளிகையை தயார் செய்கிறான் என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் ஃபர்லு தொழுகைக்கு பிறகு, அது முன்னாடி அந்த கடமை அல்லாத 12 ரக்காத்துகள், சுபுவுக்கு முன்னாடி 2, லொஹருக்கு முன்னாடி 4, லொஹருக்கு பின்னாடி 2, மாரிபுக்கு பின்னாடி 2, இஷாக்கு பின்னாடி 2, இந்த 12 ரக்காத்துகள் யார் வழக்கமாக தொழுது வருவாரோ அவருக்கு அல்லாஹ் நாளை மறுமையில பிரத்யோகமாக பிரம்மாண்டமான ஒரு மாளிகையை எழுப்புகிறான் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னா எவ்வளவு பெரிய பாக்கியம். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த உலகத்துல நாம அற்ப காலம் சொற்ப காலம் வாழ்றோம். இப்படி நிரந்தரமற்ற ஒரு வாழ்க்கையிலேயே ஒரு வீட்டை கட்டும் பொழுது அந்த வீட்டை என்ன செய்வோம்? நல்லா பார்த்து பார்த்து கட்டுவோம், சொகுசா கட்டுவோம், எல்லா ஆடம்பரங்களையும் கொட்டி என்ன செய்வோம்? அந்த வீட்டை கட்டுவோம். நாம கட்டக்கூடிய ஒரு வீடு பிரம்மாண்டமா கட்டிட்டு வைங்களேன், அதனுடைய அழகை நம்ம பார்க்கிறோம். எப்படி கட்டிருக்கிறாங்க, கண்ணாடி மாளிகை மாதிரி இருக்குது, எந்த பளிங்கு கற்கள் போட்டிருக்கிறாங்க, ஏ அப்பா அப்படின்னு வியந்து பார்க்கிறோமே. சாதாரண ஒரு மனிதனுடைய படைப்பே பிரம்மாண்டமானதா இருக்குன்னு சொன்னா நாளை மறுமையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்கத்துல தரக்கூடிய மாளிகை என்பது எந்த கண்ணும் பார்த்திராத, எந்த காதும் கேட்டிராத, எந்த உள்ளமும் நினைத்து பார்க்காத இன்பங்களை அல்லாஹ் சொர்க்கத்துல வச்சிருக்கான்னு சொன்னா அப்ப அல்லாஹ்வுடைய மாளிகை எப்படி இருக்கு கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இந்த மாளிகை பெறக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் கடமை அல்லாத 12 ரக்காத்துகள் சுன்னத்து தொழுகைகளை நாம் ரெகுலராக தொழுது வந்தோம் என்று சொன்னால் இந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கும். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, இது போன்ற ஏராளமான வழிமுறைகளை சொர்க்கத்தை இலகுவாக அடைவதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. இப்படி இது மாதிரியான அமல்கள் எல்லாம் செய்து நாளை மறுமையில அல்லாஹ்வுடைய அன்பையும் கருணையும் அவனுடைய மகத்தான மன்னிப்பையும் பெற்று அல்லாஹ்வுடைய அந்த சன்னிதானத்துல அல்லாஹ் நமக்கு வழங்கக்கூடிய அந்த பிரம்மாண்டமான பரிசுகளை பெறக்கூடிய நன்மக்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கியல் புரிவான என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக என் உரையை முடித்துக் கொள்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம், அநியாயக்கார ஆட்சியாளர்களுக்கு உண்மையை எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு சத்திய ஆர்ப்பாட்டத்தை அல்லாஹ்வுடைய கிருபையினால் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் ஏற்பாடு செய்திருக்கிறது. இறைவனுடைய கிருபையினால் நேற்றைய தினம் பல மாவட்டங்கள் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இன்றைய தினமும் குறிப்பாக நம்முடைய மாவட்டத்தில் தூத்துக்குடி மாவட்டம் சார்பாக செய்துங்கநல்லூரில் இன்ஷா அல்லாஹ் இந்த மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. அல்லாஹ்வுடைய கிருபையினால் நம்முடைய கிளை சார்பாக அதிகமான மக்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இந்த போராட்டம், இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றி அடைவதற்கு அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துவா செய்யுங்கள். அதே போன்று நம்முடைய காரியங்களை அல்லாஹ் சீராக்கி வெற்றியாக்கி தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தை துவா செய்யுங்கள். அநியாயக்கார ஆட்சியாளருக்கு எதிராக அல்லாஹ் நமக்கு உதவ வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தை துவா செய்யுங்கள். நபிகளார் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு கேள்வி ஒன்று முன்வைக்கப்படுகிறது. ஐயுல் ஜிஹாதி அஃதலு, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட, அல்லாஹ்வுடைய தூதரே, ஜிஹாதிலே சிறந்த ஜிஹாத் என்று கேள்வி கேட்கப்படக்கூடிய நேரத்தில் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கலிமத்து ஹக்கின் இந்த சுல்தானின் ஜாயிர், அநியாயக்கார ஆட்சியாளரிடத்துல உண்மையை எடுத்துரைப்பது அது உண்மையான ஜிஹாத், சிறந்த ஜிஹாத் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில் ஜனநாயக ரீதியாக நம்முடைய கோரிக்கைகளை, நம்முடைய உரிமையை இந்த ஆட்சியாளர்களிடத்தை எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பாகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம் அமைய இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, அனைத்து சகோதர சகோதரியும் குடும்பத்தோடு கலந்து கொண்டு உங்களுடைய கண்டனங்களை அழுத்தமாக பதிவு செய்து உரிமையை மீட்டிட, உண்மையை உரக்கச் சொல்லிட அணிதிரண்டு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.